விளங்க ஒரு கஷ்டமா உள்ள கேள்வி கேட்கிறாரு. அதாவது ஒரு அக்கா ஒரு தங்கை, இவர்கள் அக்காவுக்கு ஒரு மகள், தங்கைக்கு ஒரு மகன், இவர்கள் இருவரையும் இணைத்து திருமணம் செய்து விட்டார்கள். அக்கா மகளுக்கும் தங்கச்சி மகனுக்கும். ஒரு ரெண்டு அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க. அக்காவுக்கு பொம்பளை புள்ள, தங்கச்சிக்கு ஆம்பளை புள்ள. அது கல்யாணம் பண்ணலாம்ல, கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ண உடனே இந்த அக்காவுடைய கணவர் இறந்து விடுகிறார். அக்கா வந்து விதவையாக இருக்கிறாங்க. அந்த பக்கம் கணவர் இறந்துடுறாரு, இந்த பக்கம் தங்கச்சி இறந்துடுறாங்க. கணவர் இறக்கல, இந்த தங்கச்சியும் கொஞ்ச நாள்ல இறந்துடுறாங்க. அப்ப தங்கச்சியுடைய கணவர் இருக்கிறார், தங்கச்சிக்கு கணவர் இருக்கிறாரு. அவங்களுக்கு அங்க வந்து அக்கா தான் இருக்கிறாங்க, என்ன இல்லை கணவர் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது கூடுமா? அது கேள்வி என்னது? இவங்க ரெண்டு பேரும், அதாவது அக்கா மனைவியுடைய அக்காவர் கல்யாணம் பண்றாரு. பொதுவா பண்ணலாம்னு இருந்தாலும் இவர் எந்த நெருடல் கேட்கிறாருன்னு கேட்டா, அவங்க பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கல்ல, அதுல ஒரு சிக்கல் வருதுன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, கல்யாணம் செய்தால் அதற்கு முன் தன்னுடைய மகனை அந்த பெண்ணின் மகளுக்கு மணம் முடித்து உள்ளார். இப்பொழுது தனது மருமகளின் தாயை கல்யாணம் செய்து கொண்டால் தனது மகனின் மனைவி மகனுக்கு தங்கையாகி விடுவாள். அதாவது மகனுடைய மனைவி வந்து என்ன ஆயிருவா, தங்கச்சி முறையா வந்துடும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் கேட்கிறார். இது கூடுமாண்டு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம அக்கா தங்கச்சின்றது ஃபார்மாலிட்டிக்கு சொல்றோம்ல, அதுக்கு இஸ்லாத்துல எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. இப்ப பெரியவர்களே சகோதரர்கள்னு கூப்பிடுறோம், எல்லாரும் சகோதரர் ஆயிடுவாங்களா? அப்படி ஆக மாட்டாங்க. அப்ப சும்மா சித்தப்பா பெரியப்பான்னு கூப்பிட்டுக்குருவோம். சித்தப்பா ஒரு அப்பா ஆக மாட்டார், சும்மா சொல்லிக்கிறது தான் அப்படி. அந்த மாதிரி நிசமாக உள்ள புள்ளை என்று சொன்னால் அவருக்கு பிறந்திருக்கணும். அவருக்கு மனைவிக்கு பிறந்த, அவருடைய மனைவிக்கு வேற ஒரு கணவன் மூலமா பிறந்த பிள்ளை வந்து இவருக்கு சம்பந்தம் கிடையாது. இவருக்கு வேற ஒரு மனைவி மூலமா பிறந்த பிள்ளைக்கு அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. நீங்களா அக்கா தங்கச்சி சொல்லிக்கிறலாமே தவிர, இங்க இதுல வந்து என்னன்னு கேட்டா, மகனுடைய மனைவி, மகனுடைய மனைவி யாரு? அந்த அக்காவுடைய பொண்ணு. அக்காவுக்கு தான் அது பிள்ளைய தவிர உங்களுக்கு பிள்ளை எப்படி ஆகும்? உங்களுக்கு பிள்ளையாவது அந்த அக்காவுக்கும் அக்காவுடைய கணவருக்கும் அது பிறந்திருக்கு. உங்க மருமகள் என்பவள் யாரு? உங்களுக்கு பிறக்கல, உங்க அக்காவுக்கு பிறந்திருக்கிறாங்க. இப்போ உங்க அக்காவுக்கு மனைவியா இருந்தா அந்த அக்கா உங்களுக்கு இப்ப மனைவி ஆகிட்டாங்க. அந்த அக்காவுக்கு உங்களுக்குமா பிறந்தாங்க? இல்ல, அக்காவுக்கும் அவருடைய இறந்து போன கணவருக்கு பிறந்திருக்கிறாங்க. அப்ப இங்க இந்த மகனுடைய மனைவி வந்து எந்த வகையிலும் உங்களுக்கு பிள்ளைங்கிற கணக்கு வராது. ஆனா பிள்ளைன்னு சொல்லிக்கிறோம். இப்படி கல்யாணம் பண்றதுனால அவன் அப்பான்னு சொல்லி வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டுக்குருவாங்க. ஃபார்மாலிட்டி சொல்றது தப்பு கிடையாது. அந்த உறவு வருமானா அந்த உறவு வராது, தங்கைங்கிற உறவு வராது. நமக்கு பார்க்க வேண்டிய என்னன்னு கேட்டா, திருமணத்துக்கு வந்து 4வது சூறாவுல 23வது வசனம் இருக்குது. ஆண்கள் யார் யாரை கல்யாணம் பண்ணக்கூடாது.
பெண்கள் யார் உறவுகள்ல உறவு முறையில யார் யாரை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. ஆண்கள் யாரை பண்ணக்கூடாது இப்ப எடுத்து வச்சுக்கிறீங்க, இவர் வச்சுக்கிறோங்க. இவருக்கு இந்த பெண் யார்? யாரு? இந்த கல்யாண தங்கச்சியுடைய கணவர் வந்து மனைவியுடைய அக்காவை கல்யாணம் பண்றாருல, இவருக்கு அந்த மனைவியுடைய அக்காவுக்கும் என்ன ரிலேஷன் வருதுன்னு பாருங்க. இது இந்த ரிலேஷன்ல இருக்கான்னு பாருங்க. யாரு? தாயை கல்யாணம் பண்ணக்கூடாது, இது தாய் இல்லை தானே, சரி தாய் இல்லை. மகளை கல்யாணம் பண்ணக்கூடாது, மனைவியுடைய அக்கா வந்து மகளா? மகளும் கிடையாது. சகோதரி கல்யாணம் பண்ணக்கூடாது, குரான்ல லிஸ்ட் எல்லாம் போடுறான் அப்படி. சகோதரியை பண்ணக்கூடாது, தாயின் சகோதரியை பண்ணக்கூடாது. அந்த மனைவியோட அக்கா வந்து இவருடைய தாய்க்கு சகோதரி இல்லை, எதுவுமே வரலங்க, எந்த கிரவுண்டும் வரல. தந்தையின் சகோதரியை கல்யாணம் பண்ணக்கூடாது, அதுவும் இங்க வரல. சகோதரனின் புதல்விகள், அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளைகளை தம்பி மகள்களை ஒரு கல்யாணம் பண்ணக்கூடாது. சகோதரியின் புதல்விகள், அக்கா மக தங்கச்சி மகளை ஒருத்தன் கல்யாணம் பண்ணக்கூடாது. பாலூட்டி அன்னையர், பாலூட்டிய தாய்மார்களை பண்ணக்கூடாது. பாலூட்டிய தாய்மார்களுடைய பிள்ளைகள் புதல்விகள் அவங்கள கல்யாணம் பண்ணக்கூடாது. மனைவியின் தாய் கல்யாணம் பண்ணக்கூடாது. மனைவியின் புதல்வி, உங்க மனைவியுடைய புதல்வியை நீங்க கல்யாணம் பண்ணா உங்க மகனுக்கு பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அது இவர் பண்ண போனாருன்னா குற்றமாய் போயிடும். மகனுக்கு பண்ணலாம். இப்ப இவருக்கு என்ன, மனைவியின் புதல்வியை கல்யாணம் பண்றது அதுவும் வரல. மகனின் மனைவி மருமகள், மகனுடைய பேருக்கு மருமகன் சொல்லக்கூடாது, மகனுடைய மனைவி, இந்த அது மாதிரி இரு சகோதரிகளை ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்றது, இதுதான் அந்த வசனத்துல சொல்லப்படுது. 4:23 வசனத்துல யார் யாரை கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கும் போது இவங்களுக்கு அவங்களுக்கு என்னன்னு பாருங்க, இதுல வருதான்னு பாருங்க. பொன்புள்ள சைடு வச்சு பாக்குறதா இப்படி கூட வைங்க. ஒரு பெண்ணு வந்து தந்தையை கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த அந்த அக்காவை எடுத்துக்கிறங்க, அந்த அக்கா இருக்குல்ல, அதுக்கு ஒரு வாப்பாவா இல்ல. சகோதரனை கல்யாணம் பண்ணக்கூடாது. ஆணுக்கு சொன்ன மாதிரி அதுக்கு ஆப்போசிட்ல சொல்ற அந்த பெண்ணுக்கு என்ன உறவு முறை வரும்னா சகோதரனை கல்யாணம் பண்ணக்கூடாது. தாயுடைய சகோதரனை மாமாங்கிறோம்ல கல்யாணம் பண்ணக்கூடாது. தந்தையின் சகோதரனை கல்யாணம் பண்ணக்கூடாது. சித்தாப்பா பெரியப்பா ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாது. சகோதரனின் மகன், அண்ணன் மகன், தம்பி மகனை ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாது. சகோதரியின் மகன் கல்யாணம் பண்ணக்கூடாது. பாலூட்டி அன்னையுடைய கணவன், பாலூட்டி அன்னையின் மகன் கல்யாணம் பண்ணக்கூடாது. கணவனின் தந்தை மாமனார் கல்யாணம் பண்ணக்கூடாது. கணவனுடைய புதல்வன் அதை கல்யாணம் பண்ணக்கூடாது. புதல்வியின் கணவன் மருமகன், மகளுடைய கணவன், இது மாதிரி வந்து இவ்வளவுதான் அதுல உள்ள சட்டம். இப்ப நீங்க சொல்ற அந்த உதாரணத்துல எல்லாம் இப்போ உலகத்து வழக்கத்துல புள்ளன்னு சொல்லிக்கிறோம். உலகத்து வழக்கத்துல வந்து ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டான்னு வைங்களேன், அந்த பெண்ணு ஒரு பிள்ளையோட வந்தான்னு சொன்னா அதையும் பிள்ளைன்னு சொல்றது வழக்கம். ஆனா பிள்ளையா அது மகள் ஆகாது, மகள்ங்கிற ஒரு கணக்கு அது வராது. மகள் யாருக்குன்னா அந்த உங்க மனைவிக்கு தான் அது மகளே தவிர, உங்க மனைவிக்கு அந்த இறந்து போன கணவர் இருப்பாரு அவருக்கு தான் பிள்ளையே தவிர உங்களுக்கு பிள்ளையாகாது. இந்த பேசிக்கை விளக்கிட்டோம்னு சொன்னா இந்த திருமணத்துல எந்த ஒரு பஞ்சாயத்துமே இல்லை, தாராளமா செல்லும் இந்த திருமணம்.